நான் இங்கே வர்றேன்னு நினைக்க தெரியாது. இப்போது பதினாலு வருஷம் ஆச்சு இந்த இடத்துக்கு வந்து, இந்த ஏரியாவுக்கு. ஆனால் நான் திருவண்ணாமலை எங்கே இருக்குதேனே எனக்கு தெரியாது. ఇక్కడ జరిగే కార్యక్రమాలకి వాళ్ళ వంతు అయిన సేవ వాళ్ళు చేస్తూ ఉన్నారు.
అది స్వామి. సేవ అది స్వామి, కరెక్ట్ స్వామి.
தமிழில் ஜெயலலிதா அம்மா சொல்லியிருக்காங்க, எனக்கு முப்பது மினிஸ்டர் இருக்காங்க, இருந்தாலும் எனக்கும் தவறு நடக்கலாம். ஒரு ஒரு ஜாப்பில் இருக்கவங்க கூட தன்னுடைய குடும்பத்தை சரியான உணவு கொடுக்கறதுக்கு எவ்வளோ திண்டாடுறாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நாங்கள் வெளியில் உள்ள இருந்தாலும், குடும்ப இல்லறத்தை விட்டு வெளியில் இருந்தாலும் ஒரு குடும்பத்தை நடத்துறது எவ்வளோ சிரமம்னு எங்களுக்கும் தெரியும்.
ஐயா, நான் மலேசியாவிலேருந்து வரேன். நான் ஒரு பன்னெண்டு வருஷமாக இந்த சாது இதில் இருக்கேன். பல ஊர் பல இடங்களை போய் சுற்றி வந்துட்டு இன்றைக்கி திருவண்ணாமலையில் ஒரு நாலு மாதமாக இந்த இடங்கள்லாம் சுற்றி வந்துக்கிட்டு இருக்கேன். கிரிவலம் மற்ற இடங்கள்லாம் போயிட்டு வந்திருக்கேன். எல்லா ஆசிரமங்களுக்கும் நிறைய இடம் ஆசிரமம் தெரிஞ்சு எனக்கு கண்ணுக்கு பட்ட ஆசிரமங்கள்லாம் போயிட்டு ஜீவ சமாதிகள்லாம் போயிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி இந்த ரெண்டு நாளாக வந்து இந்த மாங்காடு ஆசிரமத்துக்கு வந்திருக்கேன். இங்கே காலையில் டிஃபன், டீ, மற்றபடி நல்லா கவனிப்பெல்லாம் நல்லபடியாக இருக்குது. நான் வந்து இந்த இடத்துக்கு வந்து ஒரு இடத்துக்கு வந்தால் அந்த இடத்துல ஒரு ச உணர்வுபூர்வமான ஒரு இது கிடைக்கும். அந்த மாதிரி இங்கே நிறைய சன்னியாசிகள் வந்தால் அவங்க மூலியமாக நிறைய அறிமுகமும் விவரமும் கிடச்சிது. நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் கிடச்சி இந்த இடத்துல. இப்படியே நான் இன்னும் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த இடத்துல இன்னும் கொஞ்ச நாள் இருப்பேன். அந்த மாதிரி தான். வேறு இன்னும் வேறு விவரமாக சொல்லணும்னா நான் இன்னும் கொஞ்சம் நாள் இருந்த பிறகு தான் மற்றெல்லாம் நான் சொல்ல முடியும். ஆனால் மலேசியாவிலேருந்து வந்து இங்கே மற்ற இடங்களுக்கு போனதை விட இந்த இடத்துல மே வித்தியாசமான ஒரு உணர்ச்சி எனக்கு புரி புரியுது எனக்கு இந்த இடத்துல. அதான் நான் இந்த மாங்காடு ஆசிரமத்துக்கு இன்னும் என்னால் எவ்வளோ நாள் வர முடியுமோ வந்து பார்த்துட்டு போவேன். ஓம் நம சிவாய.
ஹரஹர மகாதேவ அருணாச்சலேஸ்வர சம்போ சங்கரா. எல்லா அடியார்களுக்கும், இதை பார்க்கக்கூடிய எல்லா சிவனடியாருக்கும் சாதுக்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுந்தரர் நாயனார் சொல்கிறாங்க, அறுசமயம் ஆறு அரு ஐந்தினையும் அறுசமயம் ஆகின்றன்னு சொல்கிறார். ஐந்து விதமான நிலப்பரப்பானாலும் சரி, ஆறு ஆறு விதமான சமயங்கள் ஆனாலும் சரி, மூலதனமாக இருக்கிறது, பிரதானமாக இருக்கிறது. முதல் சித்தர், முதல் நாயனார் திருமூல நாயனார் சொல்கிறாங்க, உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னு சொல்கிறார். அந்த கொள்கையில் தான் நம்முடைய மாங்காட்டு சித்தர் முதல் விஷயமா அவங்களுடைய அடிப்படை தேவையை உணவை பூர்த்தி பண்ணுறாங்க. அதுவும் உணவு உபசரியில் ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று விருந்தோம்பல், ரெண்டாவது வந்து ராஜ உபசாரம்னு சொல்லுவாங்க. எல்லா பொருளும் போட்டால் உணவுக்கு டேஸ்ட்டு கிடைக்காது. அது சரியான முறையில் சரியான பக்குவமாக செஞ்சால் தான் உணவுக்கு டேஸ்ட் வரும். அதை சரியான முறையில் செஞ்சிட்டாலும் அதை புன்முறுவல் இல்லாமல் பகிரும் பொழுது அது சாப்பிட்றவங்களுக்கு சரியாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு மனசில் வந்து ஒரு சங்கோஜம் வரும். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா சிவனீரரும் கொடுத்துட்டு தான் கடைசியில் எங்கள் மாங்காட்டு சித்திரையை சாப்பிடுவாங்க.
இப்போது திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆசிரமம் இருக்குது, பழமையான ஆசிரமம் இருக்குது. ஆனால் தினசரி ஒரு நாள் கூட தவறாமல் சூரிய உதயம் போல் கரெக்டாக அந்த டைமில் வந்து அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அவங்களுக்கு தேவையான எல்லா உணவுகளையும் கரெக்டாக கொடுக்கறது வந்து மாங்காட்டு சித்தர் ஆசிரமத்தில் தான். அது போ அதே மாதிரி வந்து இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, ஒருத்தவங்களுடைய வெளிப்புற தோற்றத்தை ஒரு பார்க்கறதில்ல. ஹர் ஹர் மகாதேவன் சொல்கிறாரு. எல்லா உடம்புலையும் இருக்கக்கூடிய ஆன்மா வந்து சிவனாக தாங்க இருக்குது. நீ எந்த எதை வேணாலும் ஃபாலோ பண்ணிட்டோ, உன்னுடைய உள்ளத்தில் என்ன இருக்குது, உன்னுடைய மனசில் என்ன இருக்குன்றத அவர் பார்க்குறதே இல்லை. அது சிவனுக்கு மட்டும்தான் வெளிச்சம். அவர் பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, வேதத்தில் சொல்லியிருக்காங்க, இருக்கிற இருக்கிற பூஜையிலே மிகப்பெரிய பூஜை வந்து மகா யாகம்னு சொல்கிறாங்க. ஒரு மனிதருக்கு வந்து அன்னதானம் செய்கிறது தான் பெரிய மகா யாகம். அதுக்கு பிறகு தான் அஸ்வமேத யாகம், அந்த யாகம், இந்த யாகம்னு சொல்லிட்டு நிறைய வேள்விகள் வருது. முதல்ல நம்முடைய உடலில் இந்த சக்தி என்ற உடலில் ஜீவன் என்னக்கூடிய நிறைஞ்ச நிலை நிற்கிறேன்னா உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்முடைய சிந்தனைகள் இயல்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த இது மாதிரி வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு அதான் சொல்கிறேன், ஒரு ஒரு குடும்பத்தில் இன்றைக்கி சராசரியான சராசரியாக ஐம்பதாயிரம் வாங்கக்கூடிய சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஒரு ஜாப்பில் இருக்கவங்க கூட தன்னுடைய குடும்பத்தை சரியான உணவு கொடுக்கறதுக்கு எவ்வளோ திண்டாடுறாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நாங்கள் வெளியில் உள்ள இருந்தாலும், குடும்ப இல்லறத்தை விட்டு வெளியில் இருந்தாலும் ஒரு குடும்பத்தை நடத்துறது எவ்வளோ சிரமம்னு எங்களுக்கும் தெரியும். ஜெயலலிதா அம்மா சொல்லியிருக்காங்க, எனக்கு முப்பது மினிஸ்டர் இருக்காங்க, இருந்தாலும் எனக்கும் தவறு நடக்கலாம். ஒரு குடும்பத்தில் நடக்கிறதுக்கு எவ்வளோ நடத்துறதுக்கு எவ்வளோ சிரமங்கள் இருக்கோ, அதை நாட்டை நடத்துறதுக்கு வழி அதை விட பெரிய சிரமம் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் முந்நூற்றி ஐம்பதுலேருந்து ஐநூறு அறுநூறு சாதுக்களுக்கு உணவளிக்கணுன்றது சாதாரண விஷயமே கிடையாது. அதுவும் அதாவது கண்ணன் ஹோட்டலில் போய் சாப்பிட்டீங்கன்னா இருபது ரூபா ஒரு இட்லி, ஆனால் த சட்னி வந்து இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்காது. அதேமாரி ராயலவாரி கடையில் போனால் கூட நீங்கள் அந்த கிரேவி வாங்கினீங்கன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா கிரேவி, ஆனால் இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்காது. அந்த அளவுக்கு அதான் சொல்கிறேன்ல, செய்கிறது வந்து மிகவும் இயல்பாக புன்முறுவலோட நல்ல மனசோட அவங்க செய்கிறாங்க. அவங்களோட சித்தாந்தமே தான். எனக்கு கொடுத்த வாய்ப்பை நான் சிறப்பாக பயன்படுத்திக்கிறேன். ஐயா மூலியமாகவும் இந்த அன்னதானம் ஏற்பாடு பண்ண எவ்வளோ எல்லா அடியார்களும் பதினாறு செல்வங்களும் பெற்று அறுபத்தி நான்கு கலைகளும் சிறந்து இருபத்தேழு நட்சத்திரங்களோட துணையோட நவகிரகங்களுடைய சோதனைக்கு அப்பாற்பட்டு எம் பெருமான் ஈசனுடைய மேற்பா எம் பெருமாட்டி பராசக்தியுடைய துணையுடன் ஆள ஆள்மர ஆழம் ஆள் போல வளர்ந்து அருகு போல வேரூன்றி வாழ்வாங்கு வாழ வேண்டு இந்த தருணத்தில் சொல் வேண்டிக் கொள்கிறேன். சம்போ சங்கர அருணாச்சலேஸ்வர அரஹர மகாதேவ சிவாய நம. அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை தாயாருக்கு அரோகரா, மாங்காடு சித்தர் ஆசிரமத்துக்கு அரோகரா, அன்னமிட்ட அடியாருக்கு அரோகரா, அன்னமிட்ட அடியாருக்கு அரோகரா. சம்போ சங்கர ஜெய்ஹிந்த் அரஹர மகாதேவா.
ஐயா த- தெலுங்கு தமிழ் புரியும்ல?
கொஞ்சம்
அப்படியா?
ఇక్కడ వచ్చేసి మొత్తం శుభ్రం చేసి మన వంతు సేవ చేస్తే బా శివునికి సేవ చేసినట్లు.
என்னென்ன சேவை செய்கிறாரு அவர்? டெய்லி வந்து என்ன பண்ணுறாரு?
సాధువుకు
ఇక్కడ జరిగే కార్యక్రమాలకి వాళ్ళ వంతు అయిన సేవ వాళ్ళు చేస్తూ ఉన్నారు.
అది స్వామి, సేవ అది స్వామి, కరెక్ట్ స్వామి.
தமிழில்
தமிழ் இங்கே நடக்கிற காரியங்களுக்கெல்லாம் அவங்களோட உழைப்பு என்ன சேவையோ அது செஞ்சுக்கிட்டு வர்றாரு.
స్వామి నాలే
டெய்லி காலையில் வந்துட்டு
டெய்லி
என்ன பண்ணுவார் சாமி? டெய்லி காலையில் வந்துட்டு
స్వామి
வந்து வேலை செய்வார்.
செஞ்சுட்டு மறுபடியும் கிரிவல பாதையில் போய் உட்காந்து.
స్వామి
இங்கே சாமான் கழுவுறது, பாத்திரம் கழுவுறது எல்லாம் இவர் தான் பார்க்குறாரு. இந்த இடத்துல சுத்தமாக இருக்கணும். இந்த டீ கப்புங்க அதெல்லாம் இங்கே அங்கெல்லாம் போட்டுட்டு போயிடுவார்.
దైవ కార్యం
அதெல்லாம் எடுத்து போட்டு ஒரு இடத்துல வைக்கிறாரு.
దైవ కార్యం.
அந்த சேவையெல்லாம் செய்வணும்.
ரொம்ப சந்தோஷம் சாமி, நீங்கள் ரொம்ப நல்ல விஷயம் செய்கிறீங்க. ஏன்னா சாப்பிட்டுட்டு போடுற எடுக்கிறதுங்கிறது ஒரு மனசு வரணும்.
సరే స్వామి, ఇది అహంకారము పోవాలి.
ఇక్కడ వచ్చే ఏ సామైనా సరే సేవ చేయకుండా పోయేలే, వాళ్ళ వంతు సేవ చేస్తారు.
ரொம்ப சந்தோஷம்
நாகராஜ சுவாமி மனதர்மம் இருக்குது இல்லை, அந்த அவங்க மனசு எப்படி வெள்ளையாக இருக்குதோ நான் எல்லார் வழியும் அப்படியே வரும். அவர் யாருக்கும் எதுவும் சொல்ல மாட்டார். அது செய்ய இது செய்யணும் இது எந்த பேசும் சொல்கிறது கிடையாது நமக்கு. அவங்க அவங்க வேலை அது பாட்டுக்கு நடந்துக்கிட்டு போகுது. அது அவருடைய மனசு நல்ல மனசு. அந்த மனசு பொறுத்து தான் நாங்களும் நடக்கிறோம். வெளியில் ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்ல அது நமக்கு தேவையில்லை. நாம் நம்ம மனசு அப்படி நம்ம ஒழுங்காக நடக்கிறோமா, நம்ம பாதி சரியாக இருக்குதா, நம்ம வழக்கம் இப்படி இருக்குதா, அப்படியே இருக்குதா. அடுத்தவருக்காக நம்ம நம்ம வளர்த்து நாங்கள் நம்ம வழியில் நாங்கள் மாற்ற முடியாது. நம்ம வழியில் நம்ம செய்கிறோம். இவங்க செய்கிற சேவை நான் இறைவன் செய்கிறோம்னு சொல்லிட்டு தான் மனசில் வச்சுக்கிட்டு நாங்கள் செஞ்சுக்கிட்டு போகிறோம். அதுக்கு மேலே நமக்கு என்னென்ன பாக்கியம் தேவை?
ஐயா. உங்கள் வயசில் வந்து நீங்கள் இவ்வளோ வேலை செய்கிறதுங்கிறது எங்களுக்கு ரொம்ப இதாக இருக்குது, பெருமையாக இருக்குது.
ஏதோ அவனுக்கு கருணை, குருங்கள ஆசீர்வாதம்.
ஏன்னா நீங்கள்லாம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்கிறீங்க, அதுதான் இங்கே ஒரு விஷயம். ஏன்னா இன்றைக்கி
நான் இங்கே வர்றேன்னு நினைக்க தெரியாது. இப்போது பதினாலு வருஷம் ஆச்சு இந்த இடத்துக்கு வந்து, இந்த ஏரியாவுக்கு. ஆனால் நான் திருவண்ணாமலை எங்கே இருக்குதேனே எனக்கு தெரியாது. தேசமெல்லாம் சுத்த இங்கே மட்டும் வரல. அது இங்கே வந்ததுமே இங்கே தங்கிட்டேன்.
மனுஷனுக்கு மன நிம்மதி தான் தேவை. அந்த மன நிம்மதினா எத்தனை கோட்டி இருந்தாலும் தேவை, கணக்கு வராது. நாம் போகிற பாதி எப்படி இருக்குது, நாங்கள் எதுக்காக வந்தோம், என்ன செஞ்சுட்டு போகிறோம், நாங்கள் எதை தேடுவோம், அதுதான் முக்கியமான நம்ம மைண்டு. பணம் சம்பாதிக்கணும் ஆயிரம் வழி இருக்குது. இந்த துணியை போட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த துணியை போட்டு சம் பணம் சம்பாதிக்கணும்னா அது எங்கெங்கேயோ போய் நிற்கிது. அந்த வழி நமக்கு தேவையில்லை. சேவை செய்கிறோமா மனப்பூர்வமாக போதும். அதுக்கு மேலே நமக்கு தேவை என்ன இருக்குது? ஓம் நம சிவாய.
நம சிவாய. மனித ஜீவ இந்த உலகத்தில் உள்ள ஜீவராசியிலே மனிதன் தான் உயர்ந்தமான ஒரு பிறப்பு. அந்த பிறப்பில் அடியார்கள் ஆசா பாசங்களை துறந்து வரும்போது சிறப்பான முறையில் நாகராஜ ஐயா சில வருடங்களாக சிறப்பான பணியை செய்து வந்து செய்து கொண்டு வருகிறார். அவரோடு சேர்ந்து நான் கடந்த சில பத்து பத்து நாட்களாக அவரோட உறுதுணையாக இருக்கிறேன். ஐயா அடியார்கள் இறக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சில நேரம் சங்கட்டான சூழ்நிலையாக இருக்கும், சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து அருகழுப்பான புழு நாற்றங்கள் துர்நாற்றங்கள் அதிகமாக வீசும். அப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் காவல்துறைக்கு தகவல் கொடுத்து ஐயா சில நாள் ஒரு ஒரு பத்து நாள் ஆகும், பதினஞ்சு நாள் ஆகும். அப்படியாப்பட்ட சூழ்நிலை வரும்போதெல்லாம் ஐயா அந்த பணியை ஒரு தாய் தந்த கூடம் அவர்களை இந்த அளவுக்கு செய்வார்களா, நல்லடக்கம் செய்வார்களாங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தேகமான செயல். அப்படியாப்பட்டது இறைவனுக்கு அடுத்த நிலையில் இருந்து நாகராஜ ஐயா அந்த தாய் தந்தையாக இருந்து அந்த நல் உள்ளங்களுக்கு நல்லடக்கம் மயானத்தில் செய்து வருகிறார். அவரோடு நான் பத்து நாட்களாக அவருக்கு உறுதுணையாக இருந்து செயல்படுகிறேன். இதெல்லாம் சொல்லணும்னு கேட்டினா ஒரு உயர்ந்த உள்ளம் வேணும். பொதுமக்கள் அனைவரும் தாய் தந்தைகளை சரியான முறையில் கவனித்துக்க கவனித்துக்குங்க. ஐயாவுக்கு செய்யக்கூடிய செயலுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை பக்கபலமாக இருந்து செயல்படுத்துங்க. ஓம் நம. இறப்பு வந்து ஒரு சில பேருக்கு நோய் வாய்ப்பட்டாலும், சில பேர் இங்கே வந்து நான் ஆயிரக்கணக்கான பேர் இருந்தாலும் அதில் வந்து சில அடியார்கள் வந்து தன்னோட தவ நிலைமையிலையும் தவ வலிமையிலும் தன்னுடைய ஆன்மாவை சர்ப்பணம் செய்கிறாங்க. தன்னுடைய ஆன்மாவை இறைவனுக்கு இறைவனுடன் சேர்றாங்க. அந்த நிலையிலையும் சில பேர் இருக்காங்க. சில பேர் வந்து தன்னுடைய மரணம் காடு ஏரி குளங்களில் விழுந்து கூட இறந்து போயிடுறாங்க. அப்படியாப்பட்ட சூழ்நிலைலாம் பார்த்தீங்கன்னா அந்த பிணங்கள்லாம் வந்து ஊறி போய் ரொம்ப மோசமான நிலையில் இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா அரசுக்கு தகவல் கொடுத்து அது வந்து சிறப்பான முறையில் நம்ம நாகராஜ் ஐயா ரொம்ப வருடமாக சிறப்பான முறை செய்கிறார். அதெல்லாம் செய்யறதுக்கெல்லாம் நல்ல ஒரு உள்ளம் வேணும். அந்த உள்ளத்தை பார்த்தீங்கன்னா தாய் தந்தை குழந்தைகள் மரணமோ தகப்பன் மரணக்கோ ஒரு தாய் தந்தைகள் எந்த அளவுக்கு செய்வாங்களா என்பதெல்லாம் இங்கே வந்து பார்க்கும்போது தான் தெரியும். அந்த பிண பிணங்களோட வாடை, அந்த பிணங்களோட வாடை புழு பார்த்தீங்கன்னா அந்த நீரெல்லாம் சுற்றுறது புண்ணுகள்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக எந்த ஒரு தகப்பனும் தாய் தந்தை இப்போ தகப்பனும் அந்த குழந்தைகளை தொடுவார்களா அந்த பிள்ளைகளை தொடுவாங்கிறது ரொம்ப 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 சந்தேகமான விஷயம் அதை செயல்படுத்துறதுங்கிறது. அப்படியாப்பட்ட இடத்துல ஐயா அவர்கள் பக்கத்தில் அரு அருகில் இருந்து அவ்வளோ கண்ணியமாக எல்லா ஜீவராசிகளும் சிவன் எப்படி இருக்கிறாரோ அதேமாரி அடுத்த நிலையில் ஐயா அந்த இடத்துல இருந்து அதையும் தன்னுடைய பிள்ளைகளாக பாவிச்சு அந்த பிணம் முழு ரொம்ப சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப கொடூரமாக இருக்கும். சொல்லிவிடுவேன் நான் எளியாக சொ எளிதாக சொல்லிவிடுவேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாளைக்கு கண்டிப்பாக சாப்பிட முடியாது, சாப்பிட்றதுக்கு வாய்ப்பும் கிடையாது. அப்படியாப்பட்ட சூழ்நிலைலாம் வரும்போது ஐயா அதை சிறந்த முறையில் தன்னுடைய கையால் எடுத்துகிட்டு வந்து நல்லடக்கம் செய்கிறாரு. அதுக்கு அப்படி செய்யும்போது அந்த உள்ளத்துக்கெல்லாம் ஈன்ற அளவுக்கு நம்ம அடியார்கள் எல்லாம் பொதுமக்கள் எல்லாம் ஐயாவுக்கு உறுதுணையாக இருந்து நல்லா சப்போர்ட் கொடுத்து நல்லா உதவி செய்து இந்த வையகத்தில் எல்லோரும் நீண்ட நீண்ட நாள் வாழ பல்லாண்டு வாழ வாழ்த்துகிறேன். ஓம் நமச்சிவாய.
ஐயா வீடியோவில் கொஞ்சம் நேரம் நில்லுங்க. நமசிவாய நமசிவாயம் ஐயா. நமச்சிவாய நமச்சிவாயம் ஐயா. சந்தோஷமா இருக்கு. நமச்சிவாயம் நமச்சிவாயம் ஐயா. நமச்சிவாயம் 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 ஐயா.
ஓம் நம சிவாய.
நமச்சிவாய நமச்சிவாயம் ஐயா.
ம் கண்ணையா நமச்சிவாயம் ஐயா. பாரதியா நமச்சிவாயம் ஐயா. நமச்சிவாயம் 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 ஐயா. நமச்சிவாயம் நமச்சிவாயம் ஐயா. நம அண்ணாமலை நமச்சிவாயம் நமச்சிவாயம் நமச்சிவாயம். திண்டிவனம் எடுத்திருக்கேன். நமச்சிவாயம் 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 ஐயா. நமச்சிவாயம் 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 நமசிவாயம் சதாசிவம் நமச்சிவாயம் நமச்சிவாயம் அருளையா நமச்சிவாயம் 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 சங்கரே நமச்சிவாயம் ஐயா. நமச்சிவாயம் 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 ஐயா. நமச்சிவாயம் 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 ஐயா. கோட்டையா நமச்சிவாயம் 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 சிவா நமச்சிவாயம் ஐயா.
ஓம் நம சிவாய சிவா.
నువ్వు ఈ ఫోన్లో ఇచ్చేస్తావు.
నా ఫోన్ ప్రాబ్లం ఉంటాను.
పెట్టిన పో.
ఈ ఫోన్ ఇనా సెల్ఫీ సార్.
ஆடு அது அந்த பாப்பா ஆடு.
ஆ, எடுக்கிறேன் சார்.